ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க கிழங்கு அடை செய்யலாமா? அதுக்கு கொஞ்சம் பச்சரிசி ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு டம்ளர். நான் வந்து அரை கிலோ கிழங்கை வந்துட்டு தோல் சீவிட்டு சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் பச்சரிசி வந்து ரெண்டு டம்ளர் ஊற வச்சேன், சின்ன சின்ன டம்ளர் தான். ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட் செய்யலாம், கொஞ்சம் காரம் செய்யலான்னு. இப்போ வந்து ஸ்வீட் தான் செஞ்சுருக்கேன். மாவு பேலன்ஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து காரம் செஞ்சு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கலான்னு. இப்போ ஈவினிங், இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு பசங்களுக்கு ஸ்வீட்டு ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கலான்னு. ஸோ இதை நல்லா மாவு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம், அப்புறமா அரிசி அரைச்சிக்கலாம். ஏன்னா ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைக்கும் போது சம்டைம்ஸ் அரைப்பட மாட்டேங்குது. ஒரு வாட்டி நான் அந்த மாதிரி செஞ்சு சரியாக அரைப்படலை. ஸோ நான் தனித்தனியாக எடுத்து வைக்கலான்னு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மாவு எல்லாத்துக்கும் ஒரே மாவு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பக்கெட்டில் எடுத்து ஒன்றா வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் வந்துட்டு அரிசி போட்டு அரைச்சிக்கலாம். அரிசியும் கிழங்கையும் தனித்தனியாக அரைச்சி அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா அரைச்சி எடுத்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து அதை பக்கெட்டுக்கு மாற்றி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். இப்போது வந்துட்டு சாயந்தரமாக எடுத்து அதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து ஸ்வீட்டடை பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சாப்பிட்றதுக்காக செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். சவாரி கட்டை கிழங்குன்னு சொல்லலாம், ரோஸ் கிழங்குன்னு சொல்லுவோம், குச்சி கிழங்குன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க? மரவள்ளி கிழங்குன்னு பாருங்கள். மரவள்ளி கிழங்கு தான். தோல் எடுத்துகிட்டு சீவி எடுத்துக்கோங்க. கட் பண்ணால் மிக்சியில் சரியாக அரைப்படாது. உங்கள் மிக்சி எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியும். ஸோ நான் நான் அரைச்சிட்டேன். ஸோ கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு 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 மூடி ஃபுல்லாக தேங்காய் துருவி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு ஒரு தேங்காவில் பாதி தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டேன் நான். கொஞ்சம் வெல்லம் ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சி நல்லா பசு நெய்யுங்க அரை லிட்ரு வாங்கி வச்சுருக்கேன். ஒன்றரை லிட்ரு ஆகி போச்சு இந்த மாதத்துக்கு. ஒரு லிட்ரு ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வாங்கி காலி பண்ணிட்டேன் தோசை ஊற்றி. இப்போது வந்துட்டு இடையில கொஞ்சம் வாங்கினேன். வீட்டுக்கிட்டேயே கொண்டு வந்து கொடுப்பாங்க பசு நெய். ஒருத்தவங்க வீட்டில் நிறைய மாடு இருக்குது. அவங்க வீட்டிலேருந்து மாதம் மாதம் தெருவில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட வாங்குறது தான் மாதத்துக்கு நான் மாதம் மாதம். ஸோ இந்த மாதம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அரை லிட்ரு காலி ஆயிடுச்சுன்னு வாங்கினேன். ஸோ இப்போ தீபாவளி வந்துச்சுல, அதனால் காலி ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கினேன். ஸோ இப்போ வந்துட்டு எல்லாம் பிசைஞ்சு ஒன்று ஒட்டுக்கு எடுத்தாச்சு. வெல்லம், தேங்காய், ஏலக்காய், உப்பு எல்லாம் போட்டு பச்சரிசி மாவு, கிழங்கு மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து தோசைக்கல்லில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஆயிலை தோசை ஊற்றி எடுத்தாச்சு. அடையை ஊற்றி அடையை வந்துட்டு மாவு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படியே கையாலேயே கையை கையை ஈரம் பண்ணிக்கிட்டு டக்கு டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சிடலாம். செஞ்சு நெய் ஒரு நாலு ஸ்பூனு தாராளமாக ஊற்றலாம். ஏன்னா பச்சரிசி மாவு, கிழங்கு மாவு, வெல்லம், தேங்காய், நெய், ஏலக்காய் தூள் வாசனை, உப்பு கொஞ்சம் அப்படியே ஸ்வீட்டை கொஞ்சம் அதிகமாக்கி கொடுக்கும் அந்த உப்பு. அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அடாடாடாடா தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. நல்லா முருகை விட்டு எடுக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆகிடும். அப்படியே இது பசு நெய்ங்க, அப்படியே வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் அவங்கக்கிட்ட தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். அவங்கக்கிட்ட இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து வாங்கிட்டு இருக்கேன் ஏழு வருஷமாக. ஸோ அமேசிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்படி தான் இருந்துச்சு. நல்லா வாசனையாக சாயந்தரம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்தேன். Thank you so much. நீங்களும் வீட்லேயே செஞ்சு கொடுங்க.